சிவவாக்கிய சித்தர் உபதேசம் பெற்ற மலை. கொங்கு மண்டலத்துக்கு பெருமை சேர்க்கும் முக்கிய திருத்தலங்களில் ஒன்று சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமிமலை. இங்குள்ள மலையின் மீது வள்ளி தெய்வானையுடன் தம்பதி சமேதரராக காட்சியளிக்கின்றார் முருகப்பெருமான். சிவவாக்கியம் என்ற சமய நூலை எழுதிய சிவஞானியும் சித்தருமாகிய சிவவாக்கியர் அமைத்த கோயில் என்பது ஐதீகம். சிவவாக்கிய சித்தர் முருகனின் உபதேசம் பெற்று இங்கு கோயில் அமைத்ததால் இந்த ஊர் சிவமலை என அழைக்கப்பட்டு வந்ததாக வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். திருப்பூர் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடனை செலுத்திச் செல்கின்றனர். சிவன்மலையினுடைய சிறப்பு தமிழகத்தில் வேறு எந்த கோயிலுக்கும் இல்லாத சிறப்பு இங்குள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகும். முருகப்பெருமானே பக்தர்களின் கனவில் தோன்றி குறிப்பிட்ட பொருளை சுட்டிக்காட்டி அதை உத்தரவு பெட்டியில் வைக்க ஆணையிடுவார். அவ்வாறு உத்தரவு பெற்ற பக்தர்கள் கோயில் நிர்வாகத்தை அணுகினால் மூலவர் முன்பு பூ போட்டு உத்தரவு கேட்டு அதன் பின்னர் அந்த பொருள் வைக்கப்படுவது வழக்கமாகும். இவ்வாறு உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள்களுக்கு கால நிர்ணயம் கிடையாது. அடுத்த பொருள் பக்தர்களின் கனவில் வரும் வரை இந்த பொருள் வைத்து பூஜிக்கப்படும். இவ்வாறு பெட்டியில் வைக்கப்படும் பொருள் ஏதேனும் ஒரு வகையில் சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இந்த பெட்டியில் சிறப்பு இங்கு மட்டுமே உள்ளது. காங்கேயத்திலிருந்து திருப்பூர் செல்லும் பிரதான சாலையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் இச்சிவன்மலை திருக்கோயிலானது அமைந்துள்ளது. சிவன்மலை ஆண்டவரை சந்தித்து சிவன்மலை சென்று முருகப்பெருமானை தரிசித்து அவன் அருள் பெறுவோமாக.